இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரியம், இந்த பூமியிலே நமக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிற ஒரு மெய்யான போஜனம், மெய்யான பானம் நம்மளை திருப்தியாக்குகிறது, பசியாற்றுகிறது, தாகத்தை தீர்க்குகிற அந்த மெய்யான போஜனம் என்ன, மெய்யான பானம் என்ன என்பதை குறித்து தான் இந்த நாளில் நீங்கள் பார்க்க போகிறோம். யோவான் 6:53 சொல்றாரு, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசியாமலும், மனுஷகுமாரன் பூமியில மாம்சத்தில் வெளிப்பட்டு சகலத்தையும் ஜெயித்தவர். அந்த மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை, அந்த மாமிசம் அவர் இருந்த ஜீவித்த அந்த மாமிசம் எப்படிப்பட்டது, உங்களை எப்படி வலுவுள்ளதாய் பலன் உள்ளவர்களாய் பசியாற்றுகிறதாய் மாற்றுகிறது என்பதை குறித்து தான் பார்க்க போகிறோம். அந்த மாம்சத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை, அந்த இரத்தம் அவருக்குள் ஓடிக்கொண்டிருந்த அந்த மாம்சத்தில் ஓடிக்கொண்டிருந்த அந்த இரத்தம் எவ்வளவு வல்லமை உள்ளது, அது எவ்வளவு பரிசுத்தமானது, அல்லது எவ்வளவு ஜீவனுடையதாய் அது இருந்தது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அந்த இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ரொம்ப ஆழமான அதிசயமான ஒரு காரியம்ப்பா, இதை அறிந்து கொள்ள தெரியணும். மத்தேயு 26:26 வசனத்திலிருந்து 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் போஜனம் பண்ணுகையில், இயேசு கிறிஸ்துவோடு கூட அவருடைய சீஷர்கள் போஜனம் பண்ணுகையில், இயேசு குமாரனாகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டிருந்த அந்த மனுஷகுமாரன் இயேசு அப்பத்தை எடுத்து, சாதாரணமாக எல்லாரும் புசிக்கிற சாதாரண அப்பம், மாம்ச பிரகாரமாய் புசிக்கிற ஒரு அப்பத்தை எடுத்து ஆசீர்வதித்து அதை பிட்டு சீஷர்களுக்கு கொடுத்து, எல்லாருக்கும் இல்லை, சீஷர்களுக்கு தான் கொடுக்குறாரு. ஹலோ கவனிங்கப்பா, வேத வசனம் சத்தியத்தை சத்தியமாக வெளிப்படுத்துகிறது. கொடுத்து, நீங்கள் சீஷராக இருக்கிற நீங்கள் வாங்கி புசியுங்கள். நீங்கள் தான் வாங்கணும், அவர் கையிலிருந்து பெற்றுக்கொள்ள தெரியணும். வாங்கி புசியுங்கள், இது என்னுடைய சரீரமாக இருக்கிறது. பாருங்க, அவர் சரீரத்தை பித்து கொடுக்கிறாரு. பின்பு பாத்திரத்தை எடுத்து சோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் எல்லாரும் யாராக இருந்தாலும் சரிதான், பெரிய பெரிய ஊழியக்காரங்களாக இருந்தாலும் சரிதான், விசுவாசியாக இருந்தாலும் சரிதான், எல்லோரும் இதிலே பானம் பண்ணுங்கள். இதிலே இதிலேங்கிறாரு. இதிலே என்று சொன்னால் அவர் மாம்சத்துக்குள்ள, அவர் சரீரத்துக்குள்ள பானம் பண்ணுங்கள்ங்கிறாரு. இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்கு உரிய என்னுடைய இரத்தமாய் இருக்கிறது சொன்னார். யோவான் 6:47 என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இப்படி புசித்து பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டுன்னு சொல்றாரு. வெறும் கோதுமையினால உண்டான அப்பம் அல்ல, வெறும் திராட்சை ரசம் அல்ல. நல்லா கவனிங்க, ஆவிக்குரிய அர்த்தத்தை இதை புரிந்து கொள்ள தெரியணும். அது நினைவாக செய்கிறோம். அவருடைய மரணத்தையும் உயிர்த்தெழுதலின் நினைவாக அப்பம் புசித்து திராட்சை ரசத்தை பானம் பண்ணுகிறோம். ஆனால் இங்கே இந்த வசன வார்த்தைகளிலே இந்த நாளிலே கொடுக்கிற செய்தியிலே மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறது எப்படி என்பதை குறித்து தான் யோவான் 6:47 சொல்றாரு. என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவனுக்கு அவருடைய மாம்சத்தை புசிக்கிறதுல அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறதுல விசுவாசமாய் இருந்து நித்திய ஜீவன் அவனுக்கு உண்டாகி இருக்கிறது என்று சொல்லுகிறார். 6:55 பார்க்கிறோம். என் மாமிசம், அவருடைய மாமிசம், ஃப்ளஷ், அவருடைய மாமிசம் மெய்யான போஜனமாய் இருக்கிறது. உலகத்தில் எல்லா மனுஷனுடைய மாம்சமும் மாயைக்குள்ளாய் கடந்து போகிறது. எல்லா மாம்சமும் இச்சைக்குரியதா இருந்தது. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய மாம்சமும் இச்சையை ஜெயித்ததாய், உலகத்தின் ஆசாபாசங்கள் எல்லாவற்றையும் ஜெயித்ததாய் இருந்தது. ஆவியினாலே நிரம்பி இருந்தது. ஆவிக்குரியதாய் முற்றிலும் மாற்றப்பட்டிருந்தது. அவருடைய மாம்சம் நீதிக்குரியதாய் இருந்தது, பரிசுத்தமாய் இருந்தது. ஹலோ, அது எப்படி தான் பார்க்க போறோம். என் ரத்தம் மெய்யான பானமாய் இருக்கிறது. இதை புசிக்கிறவர்கள் தான் புஷ்டி அடைகிறாங்க. அவங்களுடைய ஆத்மா, ஆவி, இருதய, மனதெல்லாம் மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிற ஒரு அனுபவம் என்ன என்பதை தான் பார்க்கிறோம். எப்படி உண்டாகும், எப்படி நம்ம புசிக்கிறோம் சொன்னா, யோவான் 15:4 பாருங்க. என்னில் நிலைத்திருங்கள். இயேசு கிறிஸ்துவுக்குள்ள அவருக்குள் நிலைத்திருக்க தெரியணும். நிலைத்திருந்தால் தானா அவர் மாம்சம் நமக்குள்ள கடந்து வரும், தானா அவருடைய ரத்தம் ஓடும். எப்படின்னு பார்க்க போறோம். நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது, நீங்கள் நானும் கொடியா இருக்கிறோம், அவரோ மெய்யான திராட்சை செடியா இருக்கிறார். நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க முடியாது. அந்த மாம்சத்திலிருந்து நமக்குள்ளாக கடந்து வருகிற அனுபவம், திராட்சை செடியிலிருந்து அதன் உள்ளாக உட்புறமாக கடந்து வருகிற எல்லா வல்லமை, நீதி, நியாயம், அன்பு, பரிசுத்தம், ஆவிக்குரிய கனிகள் எல்லாம் கொடிக்குள்ளாய் கடந்து வருகிறது. 1 யோவான் 5:12 குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன், தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். ஜீவன் அன்பு, தேவ அன்பு. அவருடைய மாம்சம் முற்றிலும் தேவ அன்பால நிறைந்திருந்தது. அவருடைய இருதயத்தில் முழுமையாய் தேவ அன்பு பூரணமாய் ஊற்றப்பட்டிருந்தது. நமக்குள்ளும் அப்படி அதே போல நடத்தப்படும். ஆகவே நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகளைப் போலாகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொன்னார். பரலோக ராஜ்யமே அது ஒரு போஜன பந்தி. சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அதில் கடந்து வருகிறது தான் இந்த ராஜ்யம். ராஜ்யத்துக்குள்ளாக கடந்து வருகிறவர்கள், அழைக்கப்பட்டவர்களாம் வரல. இது குமாரனுடைய ஒரு போஜன பந்தி. உள்ளே கடந்து வரும் பொழுதுதான் இதை ருசி பார்க்க முடிகிறது. இது சபையில் கொடுக்கப்படுகிற ஒரு அனுபவம். வெறுமனை வெறும் அப்பத்தை புசிக்கிறதோ ரசத்தை பானம் பண்ணுகிறதோ அல்ல. மெய்யாகவே அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறது ஒரு ஆவிக்குரிய அனுபவம். அதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். யோவான் 3:3 3:5 நீங்கள் பார்த்துருப்பீங்க. மறுபடி பிறந்தவங்க தான் அதை ருசி பார்க்க முடியும். மறுபடி பிறக்கலைன்னா ருசி பார்க்க முடியாது. அதான் அவருடைய ராஜ்யம். அது புசிப்பும் குடிப்பும் அல்ல, உலக பிரகாரமான கண்ணால் காண்கிற ஆகாரம் அல்ல, கண்ணால் காண்கிற வெறும் தண்ணீர் அல்ல. அது ஆவிக்குரிய ஆகாரத்தை புசிக்கிறதும் பரிசுத்த ஆவியை பானம் பண்ணுகிறதாய் இருக்கிறது மாத்திரமல்ல. இங்கே குமாரனுடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தையே பானம் பண்ணுகிற ஒரு உள்ளான அனுபவம். அது என்னன்னு பார்ப்பீர்களானால் யோவான் 6:27 நீங்கள் அற்புதங்களை கண்டதினாலே அல்ல, வெறும் அப்பம் புசித்து திருப்தியானதினாலேயே தேடிக்கொண்டு இருக்கிற அநேக கிறிஸ்தவர்களாய் நாம் இருக்கக்கூடாது. அழிந்து போகிற போஜனத்திற்காக அல்ல, அழியாததும் நித்திய ஜீவன் நிலை நிற்கிற போஜனத்திற்காக நீங்கள் கிரியை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்கிறாரு யோவான் 6:27. அப்படி செய்யும் பொழுதுதான் அதை மனுஷகுமாரன் உங்களுக்கு கொடுப்பார். மாம்சத்தை, தன்னுடைய மாம்சத்தை. ஹலோ, எல்லாருக்கும் இல்லை, தன்னுடைய மாம்சத்தையே கொடுக்கிறாரு. அதான் ஜீவ அப்பம். அவரை பிதாவாகிய தேவன் முத்தரித்து வைத்திருக்கிறார். இவன் இவளுக்கு கொடுக்கணும், இவளுக்கு கொடுக்கணும் என்று சொல்லி முத்தரித்து வைத்திருக்கிறார். எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. கவனமாக கவனிப்பா. மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசித்து அவர் இரத்தத்தை பானம் பண்ணுகிறதுக்கு ஒரு மனுஷன், ஒவ்வொரு மனுஷனும் கிரியை செய்கிறோம். என்ன கிரியைன்னு சொன்னால், அவர் அனுப்பினவரை விசுவாசிப்பதே தேவனுக்கேற்ற கிரியையாய் இருக்கிறது என்று சொன்னார். அதே யோவானில் 6ஆம் அதிகாரத்தில் நீங்கள் பார்க்கலாம். சரி, இன்னும் சொல்கிறாரு வெளிப்படுத்தல் 2:17, ஆவியானவர் சபைக்கு சொல்லுவதை காது உள்ளவன் கேட்க கடவன். ஆவிக்குரிய காது செவி உள்ளவன் இருந்தாத்தான். ஏன்னா ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ எல்லாவற்றையும் ஜெயிக்கும்படிக்கு தன்னை முற்றிலுமாய் தாழ்த்தி தன்னை அழித்து ஜீவனை இழந்து தன் ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படிக்கு அவருடைய ஜீவனுக்குள்ளாய் கடந்து வருகிறவன் எவனோ அந்த ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து. இந்த மறைவான மன்னா மனுஷகுமாரனுடைய மாமிசம் எப்படி இருந்ததோ, எப்படி இந்த உலகத்தை ஜெயித்ததோ, எப்படி எல்லாவற்றிலையும் ஜெயம் கொள்ளுகிறதாய் இருந்ததோ, அதை அனுபவிக்கிற அனுபவம், அந்த அனுபவத்தில் வருகிறவர்கள் அதை திருப்தி அடைந்து அதை காண்பார்கள். இன்னும் லூக்கா 13:3 மனம் திரும்பாமல் போகிற யாராக இருந்தாலும் கெட்டு போயிடுவாங்க. மனம் திரும்பினா இந்த ராஜ்யத்தை, குமாரனுடைய ராஜ்யத்தை தங்களுக்குள்ளே பார்ப்பார்கள். அந்த ராஜ்யத்துக்குள்ளே அவர்கள் இந்த அனுபவத்தை, மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசிக்கிறதும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிற அனுபவத்தையும் கூட கண்டடைவார்கள். நிறைய ஓமையை சொல்லி வச்சிருக்காருப்பா, அதெல்லாம் நீங்கள் பாருங்கள், இது என்னன்னு தேடுங்க. யோவான் 3:36, குமாரனிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் இந்த மாம்சத்தை எனக்கு புசிக்க கொடுப்பார், அவருடைய இரத்தத்தை நான் பானம் பண்ணுவேன். அது ஆவிக்குரிய அனுபவம், ஆவிக்குரிய அப்பம், ஆவிக்குரிய பானம், அதையெல்லாம் நான் கண்டடைவேன் என்று சொல்லி விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் ஜீவனை கண்டடைகிறான். இன்னும் யோவான் 13:8 பார்த்தீங்கன்னா பேதுரு சொல்கிறான், ஐயா என்னை நீர் ஒருபோதும் என் காலை கழுவக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது இயேசு சொன்னார், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை. முற்றிலுமாய் உங்கள் ஒவ்வொருவரையும் என்னையும் கழுவி சுத்தி இருக்கிறார். அதற்கு பிறகு இந்த அப்பா புசிக்கிறது, இந்த மனுஷகுமாரனுடைய மாம்சத்தை புசிக்கிறதையும் அவர் இரத்தத்தை பானம் பண்ணுகிறதையும் காண முடியும். இதுக்காக கையை காலை கழுவிக்கிட்டு வந்து அப்பம் புசிக்கிறதல்ல. இதெல்லாம் ஆவிக்குரிய அர்த்தங்கள். ஒரு மனுஷன் முற்றிலுமாய் கழுவப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஜலத்தினால் மாத்திரம் அல்ல, ஜலத்தினாலும் ஆவியினாலும் கழுவப்பட்டு முற்றிலும் அவன் மாற்றப்பட்டு இந்த பந்தியில் வந்து பங்கடைகிறார்கள். அதனால தான் இயேசு சொன்னார், ஆதியில் அந்த வார்த்தை, தேவனிடத்திருந்த வார்த்தை, யோவான் 1:14 வசனத்தில், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அந்த வார்த்தை மாமிசமாகி, நல்லா கவனிங்க, நமக்குள்ள மாம்சமாகி நமக்குள்ள வராரு. ஏற்கனவே அவர் மாம்சமாகி வந்தார். அதே மாம்சத்தோடு கூட நம்மிடத்தில் கடந்து அந்த கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அவருடைய மகிமையை கண்டோம். கிரியை, அவர் மாம்சத்தில் எப்படியெல்லாம் பிதாவானவர் கிரியை செய்திருந்தாரோ, ஆவியானவர் கிரியை செய்திருந்தாரோ, அதே கிரியை நமக்குள்ளாக கொடுக்கப்படுகிறது, மாற்றப்படுகிறது. அவருடைய மாம்சமாய், அவருடைய இரத்தமாய், அவருடைய எலும்புகளுக்கெல்லாம் பங்காளிகளாய் நாம் மாறுகிறோம். ஹலோ, ஹல்லேலூயா. இந்த அனுபவத்தை பார்க்கலாம்ப்பா. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்குள்ளே அந்த மாம்சமும் இரத்தமும் வெளிப்படும். இன்னும் சொல்கிறாரு, அவருடைய மகிமையை கண்டோம் என்று சொல்கிறாங்க. இன்னும் யோவான் 1:4 அவருக்குள்ளே இருந்த அந்த ஜீவன், அதை கண்டடைகிறோம், அது நமக்கு ஒளியாக இருக்கிறது. இன்னும் சொல்கிறார் யோவான் 1:9 உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளியே அந்த ஒளின்னு சொல்கிறாரு. நியாயப்பிரமாணமும் மோசே மூலமாக கொடுக்கப்பட்டது. ஆனால் நமக்கும் கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாகிறது. ஆகவேதான் அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்களாக இருக்கிறோம். ரோமர் 8:9 தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்கு, உங்கள் மாம்சத்துக்கு உட்பட்டவராயிராமல் அவருடைய மாம்சத்துக்கு, அவருடைய சரீரத்துக்கு, அவருடைய ஆவிக்கு உட்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று சொல்கிறார். ஹல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே அப்பா, நீர் உம்முடைய குமாரனை இந்த பூமியிலே எங்களுக்காக ஜீவ அப்பமாய் அனுப்பினீர் என்பதை மாத்திரம் அல்ல, நாங்கள் அவருடைய மாம்சத்தை புசித்து அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணுவர்களாய் இருக்கும்படிக்கு இந்த பூமியிலே நீர் எங்களுக்கு அவரை வெளிப்படுத்தி கொடுத்து இருக்கிறீரே. அந்த ஆவிக்குரிய காரியங்களை ஆழமாய் அதிகமாய் அதிகமாய் நாங்கள் அறிந்து உணர்ந்து புசித்து பானம் பண்ணி அவருடைய இரத்தத்தையும் பானம் பண்ணி நாங்கள் திடகார்த்தமாய் இருக்கத்தக்கதாய் தேவரீர் எங்களுக்கு உதவி செய்யும், ஆசீர்வதியும், பலப்படுத்தும், முற்றிலுமாய் காற்றுக்கொள்ளும். கர்த்தரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.